Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி உதிரி உதிரியாக ஸ்டிக் ஆகாமல் ஒரு சூப்பரான upma recipe தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். உப்புமானாலே ஓடி போகிறவங்க மத்தியில் இந்த மாதிரி upma செய்து கொடுத்திங்கன்னா இன்னும் வேணும் வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். upma வந்து நல்லா உதிரி உதிரியாக ஹோட்டலில் கிடைக்கிற மாதிரி பூ மாதிரி இருக்குங்க. நான் சொல்கிற சின்ன சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணிங்கனாலே நீங்கள் upma வந்து உதிரி உதிரியாக இதே மாதிரி ஸ்டிக்கி இல்லாமல் செய்யலாம். அவ்வளவு பொல பொலன்னு நல்லா சூப்பராக வந்திருக்கும். டேஸ்ட்டும் அருமையாக இருக்கும். வாங்க அந்த டேஸ்டான உப்புமாவை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். upma செய்கிறதுக்கு ஒரு கப் அளவு ரவை எடுத்துக்கலாம். இது வந்து நல்லா பொடியான ரவைங்க, நல்லா நைஸாக இருக்கும். அந்த மாதிரி ரவை எடுத்துக்கோங்க. அப்போ தான் upma வந்து நல்லா உதிரி உதிரியாக வரும். ரவையை வந்து ஃபஸ்ட்டு நம்ம நல்லா வறுத்துக்கணும். குறைஞ்சது ஒரு நாலு நிமிஷமாவது வறுத்துக்கோங்க. நம்ம வறுக்க வறுக்க ரவையிலேருந்து நல்லா வாசம் வரும். இந்த மாதிரி ரவையை வறுக்கும்போது லோ ஃப்ளேம் மீடியம் ஃப்ளேமில் மாற்றி மாற்றி வச்சு வறுத்துக்கோங்க. ரவை வந்து லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வரும். அந்த டைம் வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு வேறு ஒரு பாத்திரத்தில் உடனே மாற்றி வச்சுருங்க. இப்போ ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் அளவு கடுகுளுந்த பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு போட்டு நல்லா பொரிய விட்டுடுங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதெல்லாத்தையும் சேர்த்து கடலைப்பருப்பு லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. இது கூட ஒரு கைப்பிடி அளவு முந்திரி பருப்பு நான் சேர்த்துருக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். முந்திரி பருப்பு சேர்க்கும்போது கடையில் கிடைக்கிற மாதிரி நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா ரிச் ஃப்ளேவராக இருக்கும். அதனால் முந்திரி பருப்பு நான் சேர்த்துருக்கிறேன். அதையும் சேர்த்துட்டு லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வறுத்துக்கலாம். முந்திரி பருப்பு வறுப்பட்டு வந்தோடனேயே ரெண்டு பச்சை மிளகாவை பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயத்தையும் பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கிறேன். அதையும் சேர்த்துட்டு வதக்கிடலாம். வெங்காயம் வந்து கலர் வந்து சேஞ்ச் ஆகக்கூடாது. அந்த மாதிரி சேஞ்ச் ஆச்சுன்னா உப்புமாவோட கலரும் ரொம்ப டார்க்காக இருக்கும். அதனால் வெங்காயம் வந்து லைட்டாக கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வந்தோடனேயே நூறு கிராம் அளவு கேரட்டு, நூறு கிராம் அளவு பீன்ஸு ரெண்டத்தையும் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் சேர்த்துட்டு வதக்கிடலாம். இந்த மாதிரி காய்கறி சேர்த்து சாப்பிடும்போது upma சாப்பிட்டா ஒரு சிலருக்கு வந்து வயிறு வந்து ஃபில் ஆகாதபடிக்கு இருக்கும். இந்த மாதிரி காய்கறியோடு சேர்த்து சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், வயிறும் ஃபில் ஆகும், ஒரு ஹெல்த்தி breakfast கொடுத்த மாதிரியும் இருக்குங்க. காய்கறி சேர்க்குறது வந்து ஆப்ஷனல் தாங்க, வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா காய்கறியை மட்டும் ஸ்கிப் பண்ணிவிட்டு மித்த ப்ராசஸ் எல்லாம் நான் சொன்ன மெத்தட்லேயே செய்யுங்க. அது மாதிரி காய்கறி சேர்க்கும்போது சட்டுன்னு வேகக்கூடிய காய்கறியாக சேர்த்துக்கோங்க. இப்போ பீன்ஸும் கேரட்டும் வேகிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளேயே வெந்துடும். அது மாதிரி காலிஃப்ளவர் சேர்த்துக்கலாம், பச்சை பட்டாணி வேக வச்சது சேர்த்துக்கலாம், இல்லை ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும்ல பச்சை பட்டாணி அது கூட நீங்கள் வாங்கி சேர்த்துக்கலாம், கேப்சிகம் சேர்த்துக்கலாம். இதெல்லாமே சேர்த்து upma செய்து பாருங்கள், ரொம்பவே அருமையாக இருக்கும். இப்போ காயெல்லாம் எண்ணெயில் ஓரளவுக்கு நல்லாவே வதக்கிட்டோம். காய் வதங்கி முடித்தோடனே வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துடலாம். இந்த தண்ணியோட குவான்டிட்டி ரொம்ப முக்கியங்க. இதுக்கு நான் ஒரு கப் அளவு ரவை எடுத்திருந்தேன். இதுக்கு வந்து ஒன்றரை கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். காயும் இந்த தண்ணியிலேயே வெந்து வந்துடும். இந்த காய் ஆல்ரெடி நம்ம வதக்கி இருக்கிறதுனால ரொம்ப நேரம் வேக தேவையில்லைங்க. ஜஸ்ட்டு தண்ணி கொதிக்கிற அளவுக்குள்ளேயே காய் வந்து வெந்துடும். இப்போ உப்புமாக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலரி விட்டுடுங்க. கலரி விட்டுட்டு தண்ணி கொதிச்சு வரட்டும். தண்ணி வந்து ரொம்ப நேரம் கொதிக்க வேண்டாங்க, ஜஸ்ட்டு கொதிக்க ஆரம்பிச்சிடணும். அந்த டைம்லேயே நம்ம ரவை சேர்த்து கலருனா கரெக்டாக இருக்கும். இப்போ காயெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு லிட் போட்டு மூடி வச்சுருங்க. காயும் சீக்கிரம் வெந்துடும், தண்ணியும் சீக்கிரமாக கொதிக்க ஆரம்பிச்சிரும். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்குள்ளே தண்ணி வந்து கொதிக்க ஆரம்பிச்சிரும். இப்போ பாருங்கள், தண்ணி வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஜஸ்ட்டு இப்போ தான் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் காயும் நல்லா வெந்துருச்சான்னு சொல்லிவிட்டு ஒரு முறை செக் பண்ணிக்கோங்க. சப்போஸ் காய் வேகலை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் சுடு தண்ணி இருந்ததுன்னா சுடு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நார்மல் வாட்டர் ஊற்ற வேண்டாம். காய் எடுத்து லைட்டாக நசுக்கி பார்த்தீங்கனாலே வெந்திருக்கும். ஏன்னா நம்ம பீன்ஸும் கேரட்டும் தான் சேர்த்துருக்குறோம். ஆல்ரெடி வதக்கிட்டு சேர்த்துருக்கிறதுனால காய் சீக்கிரமே வெந்துடும். இப்போ நம்ம ரவையை சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். ஒரு கையில் கரண்டி வச்சு கிளறிக்கிட்டே ரவையை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேருங்க. சேர்ந்துட்டு இந்த மாதிரி லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கிளற ஆரம்பிச்சிருங்க. ரவை சேர்த்தோன்னே ஃப்ளேம் வந்து லோ ஃப்ளேமில் வந்துடணுங்க. இந்த மாதிரி கரண்டி வச்சு காயோட எல்லா பக்கமும் நல்லா மிக்ஸ் ஆகி வர மாதிரி கலருங்க. ரவையும் வறுத்த ரவை தான், சுடு தண்ணியில் நம்ம கொதிக்கிற தண்ணியில் தான் போட்டிருக்கிறோம். அதனால் காயோடு சேர்த்து ரவையும் சீக்கிரமே வெந்துடும். நம்ம பொடி ரவை தான் எடுத்துருக்குறோம். பெரிய ரவை எடுத்தால் தான் வேகிறதுக்கு டைம் ஆகும். அதே மாதிரி ஸ்டிக்கியாகவும் இருக்கும். இந்த மாதிரி பொடி ரவை வச்சு செய்யும்போது upma வந்து ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். நல்லா கலர கலர இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் ஆகி வந்துடும். இதை வந்து லோ ஃப்ளேமில் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மூடி போட்டு வச்சுருங்க. ரவை வந்து நல்லா குக்காகி வந்துடும். இப்போ ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் கிட்ட ஆச்சுங்க. எடுத்து திறந்து பார்க்கலாம். நம்ம upma வந்து ரெடி ஆகிருக்கும். பாருங்கள், கிளறும் போது எவ்வளோ கொஞ்சம் கூட தண்ணியே இல்லாமல் நல்லா உதிரி உதிரியாக இருக்குன்னு சொல்லிட்டு.
இந்த டைமில் நீங்கள் இன்னும் கொஞ்சம் ஃப்ளேவருக்கு வேணும்னா ரெண்டு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த upma வந்து நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் செய்து கொடுக்கலாம், ஈவினிங் ஸ்கூலில் இருந்து வர்ற பசங்களுக்கும் செய்யலாம், வயசானவங்க வீட்டில் இருந்தாங்கன்னா நைட்டு டின்னருக்குமே செய்து கொடுக்கலாங்க. இந்த டேஸ்டான உதிரி உதிரியான ரவை உப்புமாவை நான் சொன்ன மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.